Hi friends, welcome to Nandhu Lifestyle. நம்ம இன்றைக்கி சிக்கன் கிரேவி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு சோம்பு போட்டு தாளிச்சிக்கோங்க. நல்லா பொரிஞ்ச அப்புறமா நான் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் இப்போயும் சேர்த்திக்கோங்க. இது நல்லா ஒரு 2 மினிட்ஸ் வந்து நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்ட அப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பட்டை லவங்கம் இது நாலுத்தையும் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு விழுத அரைச்சி வச்சுருக்கோம். இது நல்லா வதங்கின அப்புறமா அதை இதிலோட சேர்த்திக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து வதக்கி விடுங்க. நல்லா வதங்கின அப்புறமா இதில் நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ½ கேஜி சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா தண்ணியில் ஒரு 2 டைம்ஸ் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இப்போ இதில் சேர்த்திக்கலாம். நல்லா வதங்கின அப்புறமா சிக்கனை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கன் ஆட் பண்ண அப்புறமா இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கோங்க. இப்போ தண்ணியெல்லாம் எதுவும் நீங்கள் இப்போ ஊற்றக்கூடாது. தக்காளியும் இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்தக்கூடாது. இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 3 நிமிஷம் நம்ம மூடி போட்டு வேக விடலாம். நெக்ஸ்ட்டு 2 மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மசாலா எல்லாம் சிக்கனுக்குள்ளே நல்லா கோட்டாகி வெந்து வந்திருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த ஸ்டேஜில் நீங்கள் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு தக்காளியை வந்து மிக்சி ஜாரில் நல்லா விழுதாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை இதோடு ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வேணும்னா கட் பண்ணியும் போட்டுக்கலாம். இதை நல்லா வந்து ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம நெக்ஸ்ட்டு மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் அதுக்கு மிளகாய்த்தூள், சிக்கன் மசாலா, மஞ்சள் தூள், ஒரு 2 டீஸ்பூன் வந்து மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த 4 மசாலா மட்டும் போதும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி மறுபடியும் மூடி போட்டு இதை ஒரு 5 நிமிஷம் அந்த மசாலாவிலே வேக விடுங்க.
தண்ணியெல்லாம் நம்ம எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ தண்ணி சிக்கன்லேயே இருக்குது அப்படின்னு. இதுக்கப்புறமா நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ கிரேவி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணால் போதும். நான் இப்போ அதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு நான் இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி சாதத்துக்கு வைக்கிறதுனால கொஞ்சம் கிரேவி எக்ஸ்ட்ரா வேணுன்றதுனால ஒரு டம்ளர் ஆட் பண்ணிக்கிறேன். இல்லை அப்படின்னா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி ட்ரை பண்ணி கூட நீங்கள் சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு தண்ணி ஆட் பண்ண அப்புறமா மறுபடியும் மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா தண்ணியெல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆகி வரும். இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வேணும்னா இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு 2 நிமிஷம் ஓப்பன் பண்ணியே கொதிக்க விடுங்க. நல்லா திக்கான அப்புறமா கடைசியாக கொத்தமல்லி இலை போட்டு இறக்குனுங்கன்னா சிக்கன் கிரேவி ரெடி. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இந்த டிஷ் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.